Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். நம்ம இப்போ நவராத்திரி ஸ்பெஷல் பிரசாதங்கள் தான் பார்க்க போகிறோங்க. நவராத்திரியில் 6வது நாள் செய்யக்கூடிய பிரசாத வகைகள் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். 6வது நாள் அம்பாள் பார்த்தீங்கன்னா கருமாரி தேவி அவதாரத்தில் இருப்பாங்க. 6வது நாள் அன்றைக்கு காலையில் தேங்காய் சாதமும் மாலை செய்யக்கூடிய சுண்டலையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இப்போ கோகோனட் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாங்க. முதல்ல அடிகனமான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் நான் கடலெண்ணெய் சேர்க்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்து சமைக்கிற மாதிரி இருந்ததுன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும் பொழுது மணம் இன்னுமே நல்லா இருக்கும். நம்ம எந்த அளவு சாதம் செய்ய போகிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெயோட அளவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் சேர்த்துட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலைப்பருப்பு சேர்த்து கைவிடாமல் கலந்து விடுறேன். இது நல்லா செவக்க நமக்கு வறுபட்டு வரணும். தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. அப்போ தான் பருப்பு பொன்னிறமாக வறுபட்டு வரும். பருப்பு ஓரளவு வறுபட்ட பிறகு அதில் 1/4 டீஸ்பூன் அளவுள்ள சீரகம் சேர்த்துக்கலாம். தேங்காய் சாதம் பொறுத்த வரைக்கும் சீரகம் சேர்த்து நீங்கள் சமைச்சிங்கன்னா அதனோட வாசனையும் நல்லாயிருக்கும், ஜீரணத்துக்கும் ரொம்பவே நல்லது. ஒரு நீளமான பச்சை மிளகாவை மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டேன். முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், நம்மளோட விருப்பப்படி தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு இதில் சேர்க்கிறேன். நீங்கள் சீரகம் சேர்க்கறதுக்கு முன்னாடியே முந்திரி பருப்பு சேர்த்துருங்க. நான் ஒவ்வொரு பொருளாக எடுத்து போடும்போது முந்திரி பருப்பு சேர்க்க மறந்துட்டேன், அதனால தான் அப்புறம் சேர்த்தேன். அதே போல் 2 இனுக்கு கருவேப்பிலை இலைகளை உருவி இதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலை இலைகளும் நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக இருக்கட்டும். இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். அப்போ தான் கரெக்டாக நமக்கு வறுப்பட்டு வரும். அதே போல் கைவிடாமல் வறுத்துடுங்க. ஒரு சாதாரண சமையலாக இருந்தாலுமே அதில் இதே போல் குட்டி குட்டி டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணும்போது தான் நம்மளோட சமையல் நல்லா சுவையாக இருக்கும். இதில் மீடியம் சைஸ் தேங்காவோட ஒரு மூடி அளவுள்ள தேங்காவை துருவி எடுத்து சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவலில் கருப்புலாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் அழுத்தி துருவிட்டிங்கன்னா அந்த தேங்காயில் அடியில் அந்த கருப்பு கலரில் இருக்கும் இல்லைங்களா, அந்த கருப்பு கலர்லாம் சேர்ந்துருச்சுன்னா நம்மளோட தேங்காய் சாதம் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்காது. அதனால நல்லா துருவும் பொழுது பார்த்து வெள்ளை வெள்ளையர்னு துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 125 கிராம் அளவுள்ள அரிசியை சாதமாக வடித்து அந்த சாதத்தை இதில் நான் சேர்க்கிறேன். தேங்காவை சேர்த்து வறுக்கும் பொழுது நிறைய நேரம் வறுக்கக்கூடாது. தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 1.5 நிமிஷத்துக்கு நம்ம லைட்டாக கலந்து விட்டால் போதும். அந்த சூடு தேங்காயில் ஏறணும், அவ்வளவுதான்.
இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துக்கலாம். சாதம் நீங்கள் வடிக்கும் பொழுதே அதில் உப்பு சேர்த்து வேக வச்சு வடிக்கணும். நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி சேர்த்துருக்கேன். பாஸ்மதி அரிசியில் தான் செய்யணுன்றது கிடையாது. பொன்னி பச்சரிசி, சீரக சம்பா அரிசி, இது போல் அரிசியிலலாம் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே போல் பச்சரிசியில் செஞ்சிங்கன்னா கூடுதல் சுவையாக இருக்கும். இல்லை நம்ம வீட்டில் சாதாரண புழுங்கல் அரிசியே மெல்லிஸ் மெல்லிசாக இருக்குது அப்படின்னாலும் லஞ்ச் பாக்ஸ்க்கு நம்ம அது போல் அரிசியை வடித்து பிள்ளைங்களுக்கு கலந்து தரலாம். அதே போல் இதில் இருக்க நட்ஸை நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வேறு எந்த நட்ஸ்லாம் சேர்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்து கலக்கும் பொழுது உடஞ்சிடாமல் கலந்துருங்க. நீங்கள் தேங்காய் வறுப்பட்ட பிறகே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வடித்த சாதத்தை இதில் சேர்த்து கலந்து விடணும். சாதம் நல்லா ஆறி இருக்கணும். ஆறி இருந்தால் தான் உடையாமல் இருக்கும். இல்லைன்னா நமக்கு சாதம் உடஞ்சி உடஞ்சி போயிடும். அதே போல் கலக்கும் பொழுது இது போல் அகலமான பாத்திரத்தில் சேர்த்து நீங்கள் கலந்திங்கன்னா சாதம் உடையாமலும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா உதிரு உதிராக நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா சாதம் ரொம்ப அப்படியே குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதே போல் நீங்கள் சாதம் வடிக்கும் பொழுது ஒரு 90% சாதம் வெந்திருந்துன்னா போதும். அதை எடுத்து வடித்து ஆற விட்டு கொட்டி கலந்திங்கன்னா இது போல் உங்களுக்கு உதிரு உதிராக தேங்காய் சாதம் கிடைக்குங்க. தேங்காய் சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் வேறு எந்த கலந்த சாதத்துக்கு நீங்கள் சாதம் வடிக்கிற மாதிரி இருந்தாலும் இதே போல் தான் வடிக்கணும். கண்டிப்பாக சாதம் வடிக்கும் பொழுது அதில் உப்பு சேர்த்து வடிச்சிங்கன்னா தான் சாதத்தோட சுவை நல்லாயிருக்கும். சிலர் தேங்காவை அப்படியே பச்சையாகவே சேர்ப்பாங்க, துருவி அப்படியே சேர்ப்பாங்க. அப்படி சேர்க்கும்பொழுது சீக்கிரத்துலேயே கெட்டு போயிடும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் கொடுத்து விடும்பொழுது சில சமயம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டைம் கூட ஆகும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இது போல் அந்த தேங்காய் துருவல் சூடேறின பிறகு சாதம் கலந்திங்கன்னா சாதம் எவ்வளவு நேரம் ஆனாலுமே, அதாவது கொஞ்சம் நிறைய நேரம் ஆனாலுமே, லஞ்ச் டைமை தாண்டி ஒரு 2 ஹவர்ஸ் ஆனாலுமே சாதம் கெட்டு போகாமல் நல்லா சூப்பராக இருக்குங்க. தேங்காய் துருவல் சேர்க்கும் பொழுது இந்த அளவுகளில் தான் கரெக்டாக சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நீங்கள் தேங்காய் துருவல் கூடுதலாகவோ இல்லை கொஞ்சம் குறைவாகவோ கூட சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் சாதத்தை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நவராத்திரியில் வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மொச்சப்பயிறு sundal செய்யறது ரொம்பவே விசேஷங்க. இப்போ இந்த sundal எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தோல் எடுத்த உளுந்தம்பருப்பு தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட தோலோடு இருக்க கருப்பு உளுந்தம்பருப்பு இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கோங்க. கைவிடாமல் வறுக்கும் பொழுது ஒரு நிமிஷத்துக்கு எல்லாமே இந்த உளுந்தம்பருப்பு இது போல் ஒரு கலரில் சேஞ்ச் ஆகி வந்துடும். வாசமும் நல்லா வரும். அந்த சமயத்தில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுலேயே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் சேர்த்துருக்கேன். மிளகாவை சேர்த்த உடனேயே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. சீரகமும் மிளகாவும் கடாயில் இருக்க அந்த சூட்லேயே நல்லா வறுப்பட்டுடும். ஆனால் கடாயில் சூடு இருக்கேன்னு சொல்லிட்டு அதை போட்டுட்டு அப்படியே விடக்கூடாது. நம்ம இது போல் கலந்து கலந்து விடும் பொழுது தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி அது செவந்து வரும். சூடும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் சூட்டில் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒரு சைடு கருகி போயிடும். கருகிடுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். இப்போ எல்லாமே நல்லா சூப்பராக வறுபட்டுடுச்சுங்க. வறுத்த இந்த பொடி அப்படியே இருக்கட்டும், நல்லா ஆறணும். ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
அதுக்குள்ளர நம்ம மொச்சை பயிரை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ப்ரெஷர் பேனில் 1 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் 1/4 கிலோ அளவுள்ள மொச்சை பயிறு 10 மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி இதில் சேர்த்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க 2-3 முறை. தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துட்டு மொச்சை பயிறு கொஞ்சம் கலராக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால இதில் 1/4 டீஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். மஞ்சள் தூள் சேர்க்கிறது சேர்க்காது உங்களோட விருப்பங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் பெருங்காயத்தூள் சேர்க்கணும். பெருங்காயத்தூள் சேர்க்கும் பொழுது வீடியோவில் கவர் ஆகலை. கண்டிப்பாக வேக வைக்கும் பொழுது கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாளிக்கும் பொழுது நம்ம சேர்த்துக்கலாம். நான் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கொதி வந்த பிறகு ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு மூடி இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதாங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டேன். மொச்சை பயிறு வேகட்டும். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த பொருள் எல்லாம் ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது போல் கொரகொரப்பான ஒரு பொடியாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இது போல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வாங்குகிற மொச்சை பயிறு புதுசாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். கொஞ்சம் பழைய ஸ்டாக்காக இருந்ததுன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 6 விசில் கொடுத்து அந்த ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சாங்கிறத செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். மொச்சை பயிறு ஓரளவு நல்லாவே தான் வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எடுத்து அழுத்தி பார்த்துக்கலாம். சப்போஸ் வேகலைன்னா திரும்பவும் நீங்கள் 2-3 விசில் எக்ஸ்ட்ராவாக கொடுத்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இது போல் அழுத்தி பார்க்கும்பொழுது மசியணும். இந்த sundal பொறுத்த வரைக்கும் நம்ம குழைவாக வேக வைக்க வேண்டியதில்லை. இப்போ தண்ணியிலேருந்து இருத்து அதை தனியாக ஃபில்டர் பண்ணி வச்சிடலாம். அந்த சமயத்தில் தாளிக்கிறதுக்கு உண்டான ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தேன். இந்த எண்ணெய் சூடேறின பிறகு இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு இனுக்கு கருவேப்பிலையை உருவி இதில் சேர்த்துடலாம். நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா வடிகட்டின மொச்சை பயிரை எடுத்து இதில் சேர்த்துடலாம். மொச்சை பயிரை சேர்த்து 2 முறை இப்படி கலந்து விட்ட பிறகு நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அரை மூடி அளவுள்ள தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்கலாம். கடாயில் இருக்க அந்த சூடே போதும். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. தேங்காயில் அந்த கடாயில் இருக்க சூடு நல்லா உரைக்க ஆரம்பிச்சிடும். நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் நம்ம பொடி லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். பொடி ஃபர்ஸ்டே சேர்க்க வேணாம். நம்ம தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பொடி இது மேலே தூவிக்கலாம். பொடி பார்த்திங்கன்னா உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி அதில் மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுள்ள மொச்சை பயிறு வேக வச்சேன். அதுக்கு நம்ம அரைச்ச பொடியிலேயே 2 டேபிள் ஸ்பூன் அளவு தான் சேர்த்தேன். நீங்கள் காரம் குறைவாக சாப்பிடுவீங்கன்னா அதில் காஞ்ச மிளகாவை குறைச்சி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த பொடி செய்யும் பொழுது ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து பொடி செஞ்சுட்டு தாளிக்கும் பொழுது 1 இல்லை 2 பச்சை மிளகாவோ பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்து கூட நீங்கள் தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா சுவையான மொச்சை பயிறு sundal ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் பொறுத்த வரைக்கும் நம்ம விருப்பப்படி எவ்வளவு வேணாலுமே சேர்த்துக்கலாம். துருவலாக தான் சேர்க்கணுன்னு கிடையாது. நீங்கள் பல்லு பல்லாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க.
சூப்பராக இருக்கும் இந்த மொச்சைப்பயிறு sundal. சின்ன பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. மொச்சைப்பயிறு சாப்பிடாதவங்க கூட இந்த மொச்சைப்பயிறு sundal சாப்பிடுவாங்கங்க. அவ்வளவு சுவையாக இருக்கும். இந்த சுண்டலை பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.